என்னென்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறுச்சு வாசிங்க. பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிங்க. பன்னிரெண்டு ஒன்னை வாசிங்க.
எப்ராயிம் காற்றை மேய்ந்து கொண்டற்காற்றை பின்தொடருகிறான். அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி அசீரியரோடே உடன்படிக்கை பண்ணுகிறான். எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது.
இந்த ஒரு வசனம் மட்டும், இதுல உள்ள ஒரு மூணு முக்கியமான தீர்க்க தரிசனம் இருக்கு. மூணும் இந்த கொரோனா பீரியட்லேயே நிறைவேறிடுச்சு. நமக்கு தெரியாது, ஆனால் வசனத்தில் உள்ளது அது நிறைவேறதுக்கான ப்ரூஃபும் இருக்கு. அப்பதான் ஆண்டவர் இதை வாசிக்கும் போது தான் இது நடந்ததெல்லாம் ஆண்டவர் எடுத்து சொன்னார். முதலாவது, எப்ராயிம் காற்றை மேய்ந்து கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான். காற்றை மேய்ந்துனா என்ன? காற்றை மேய்தல்னா என்ன? இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு வசனம் இருக்கு, இருபத்தி மூணாம் சங்கீதம். கர்த்தர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்துகிறார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எனக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. நார்மலாக எடுத்துக்கிறோம், நாம ஸ்பிரிச்சுவலாக போல நார்மலாக எடுத்துக்கிறோம். எனக்கு ஆண்டவர் ஆகாரம் கொடுக்குறாரு, என் சர்வைவல், என்னை காப்பாற்றுறார், ஜீவனத்துக்கான காரியத்தை கொடுக்கிறார் அப்படின்னு அர்த்தம். கடைசி காலத்தில் எப்ராஹிம் என்ன செய்வானா, ஏன்னா மூணாம் அதிகாரத்திலே கடைசி நாட்கள் வந்துருச்சு. கடைசி நாட்களில் எப்ராஹிம் என்ன செய்வானா, காற்றை மேய்வான் அப்படின்னு இருக்கு. காற்றை மேய்வாங்களா? காத்துல சாப்பாடு இருக்குதா? காற்றுல சர்வைவல் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம ஒவ்வொன்றை டிபெண்ட் பண்ணி இருப்போம். பிஸ்னஸ்க்கு, நம்ம சர்வைவலுக்கு. இந்த கடைசி இருபது வருஷம் எதை டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம் தெரியுமா? நாம நம்முடைய சர்வைவல் காற்றை நம்பி தான் இருக்குது. அது என்னங்க காற்று? கொரோனா நேரத்தில் தான் அது ஹை லெவலுக்கு போச்சு. அது என்ன காற்று அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் யூஸ் பண்ணுற இன்டர்நெட்டு, நீங்கள் யூஸ் பண்ணுறதான வைஃபை, செல்ஃபோன், ஏடிஎம் மிஷின், இது எல்லாமே எதில் இயங்குது? காற்றுல இயங்குது. அவ்வளோதான். இப்போ நீங்கள் செல்ஃபோன் வச்சுருக்கிறீங்க, அது எதனால் ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க காற்று. நீங்கள் ஒருத்தரை கூப்பிடுறீங்க, இன்னொருத்தருக்கு போகுது. எது வழியாக போகுது? காற்றின் வழியாக போகுது. நம்ம தாத்தா காலத்துலலாம் ஃபோன் இருக்கும், வீட்டில் ஒரு ஃபோன் இருக்கும், பார்த்துருப்பீங்க, இப்படி சுற்றி விடுவோம். அந்த ஃபோன் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் போய் கனெக்ட் ஆகும். அந்த ஒயரு நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸில் போய் கனெக்ட் ஆகும். அது ஒரு கம்பி தந்தத்தில் கண்டு கம்பியில் போய் அந்த ஒரு இது இருக்கும், தூணில் அது கம்பி வழியாக, அது பேர் கம்பி உள்ள தந்தி முறை. இப்போ நாம் யூஸ் பண்ணுறது எல்லாமே கம்பி இல்லா தந்தி முறை, எல்லாமே காற்று, எல்லாமே காற்றுல போது. கவனிங்க, அந்த ஆன்லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே, அது குறிப்பாக கொரோனா நேரத்தில் எல்லாமே ஆன்லைனாக மாறிடுச்சு. எந்த அளவுக்கு எல்லாமே ஆன்லைன்னா, படிப்பு ஆன்லைன், வேலை ஆன்லைன். ஒரு பெரிய பெரிய நகரங்களில், அதாவது பெங்களூர், நம்ம கோயம்புத்தூர், அப்புறம் சென்னை, திருச்சி, மதுரை, பெரிய பெரிய நகரங்களில் சாப்பாடுமே ஆன்லைன்.
இது அத்தனையும் காற்றை அடிப்படையாய் கொண்டது. இந்த காத்து தான் கடைசி காலத்தில் மைய பொருள். எப்ராயிம் காற்றை மேய்ந்து. இன்னைக்கும் நம்மளை ஆன்லைன்ல கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் ஒரு ஆறு மாசம் எழுதி வச்சுக்கோங்க, நீங்க டிஜிட்டல் மணிக்குள்ள போறீங்க. ஆல்ரெடி டிஜிட்டல் மணினா இருக்கு. டிஜிட்டல் மணினா என்ன? ஒன்றும் இல்லை, கார்டு சிஸ்டம் இருக்குல்ல, கார்டு ஸ்வைப் பண்றீங்கல்ல, இந்த கார்டு மொபைல் இது மட்டும்தான் இருக்கும். நீங்க யூஸ் பண்ற கை பணம் இருக்காது. எந்த பணம்? ரூபா நோட்டு, சில்லற இது இருக்காது. எல்லாமே டிஜிட்டலா மாறிடும். அப்படி ஆகுமா? அதுக்கான வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு ஆறு மாசம் பெரிய பெரிய இடங்கள் எல்லாம் மாறிடும். கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன ஊர்களுக்கு மாறும். அதுக்கப்புறம் நீங்க காசு என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு உங்களுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்கன்னா, உங்கள் கையில் உள்ள பணங்களை எல்லாம் இத்தனை நாளைக்குள் கொண்டு போய் வங்கியில் செலுத்தி விடுவோம், உங்கள் உங்க அக்கௌண்ட்ல செலுத்திடுங்க, அதுக்கப்புறம் பணம் செல்லாதுன்னு சொல்லிடுவாங்க. உங்களுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. ஆனால் நீங்க போய் அதை செலுத்துவீங்க. அதுக்கப்புறம் உங்க ஃபோன் வழியாகவோ கார்டு வழியாகவோ அல்லது ஃபோன்பே அல்லது ஜிபே இதுதான் இருக்குமே ஒழிய இந்த கையில் உள்ள பணம் அப்படின்னு நீங்க தொட்டு பார்க்குற பணம் இருக்காது. எல்லாமே காற்று, அத்தனையும் காற்று. எபேசியருக்கு நிருபம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள் வாசி.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும்
இவ்வுலக வழக்கத்துக்கு ஏற்றபடியாகவும்
கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள்.
இந்த ஆகாயத்து பிரபுன்னு இருக்குல்ல, according to the prince of the power of the air. இப்ப எழுதின வசனம் பாருங்க. இக்காலத்தில் உங்கள் மத்தியில் கிரியை செய்கிற ஆகாயத்து பிரபு. ஆகாயங்கிற வேர்டுக்கு கரெக்டான டிரான்ஸ்லேஷன் என்னன்னா prince of the power of the air, காற்றின் அதிபதினு அர்த்தம். கடைசி காலத்துல காற்றின் அதிபதி தான் கிரியை செய்யுமா. இப்போ அந்த காற்றுக்கு அதிபதியினுடைய காலம் தான் வந்திருக்குது. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, வருகை நடக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி கர்த்தர் எல்லா காத்தையும் பிடிப்பார்னு பைபிள்ல இருக்கு. ஏழாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று ரெண்டு மூணு வசனத்தை வாசிச்சிங்கன்னா, எல்லா காற்றையும் நான் பூமியின் நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன் அப்படின்னு வசனம் இருக்கும். எதுக்கு சொல்றேன்? இப்ப காற்றின் அதிபதி காலம் அதுதான் ஓசியாவின் புஸ்தகத்துல வருது. இப்ப நாம காற்றை மேய்கிற காலம். அதுலயும் பர்டிகுலர் ரெண்டாவது லைன் என்ன சொல்லுது பாருங்களேன், அவன் கொண்டற் காற்றை பின்தொடர்வான் அப்படின்னு இருக்கு. இந்த கொண்டற் காற்றை பின்தொடர்வான் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன இருக்கும்னா, இந்த விண்ட் ஃப்ரம் the ஈஸ்ட்னு இருக்கும். கிழக்குல இருந்து வீசும் காற்று. என்ன ஒரு அற்புதமான தீர்க்க தரிசனம் தெரியுமா?
இந்த இன்னைக்கு நம்ம உலகத்தையே ஆள்ற technology two G, three G, four G வரைக்கும் எங்கிருந்துன்னு பார்த்தீங்கன்னா வின் ஃப்ரம் வெஸ்ட், அதாவது மேற்கத்திய கண்டுபிடிப்பு, அவங்க தான் அதை கொண்டு வந்தாங்க. ஆனால் ஃபைவ் ஜி இருக்கு பாருங்க, இப்போ இருக்க டெக்னாலஜி, இப்போ சொல்லக்கூடிய இந்த ஃபைவ் ஜி டெக்னாலஜி இருக்கு பாருங்க, இது வின் ஃப்ரம் the east. இதை கண்டுபிடிச்சது சைனா ஹுவே நிறுவனம். வின் ஃப்ரம் the east பர்டிகுலரா அடுத்து சிக்ஸ் ஜி வரப்போகுது, அது வின் ஃப்ரம் the east, அதுவும் ஜப்பான்ல இருந்து. இந்த கடைசி காலத்தை உலகத்தை ஆளுகை செய்ய போகிற அத்தனையும் the wind from the east. இப்ப இதைத்தான் எப்ராஹிம் பின்தொடர்கிறான்னு இருக்கு. இப்ப என்ன அர்த்தம்னா, இப்ப இதை பேஸ் பண்ணி தான் உலகத்தையே அவங்க ஆளுகை செய்ய போறாங்கன்னு அர்த்தம். இந்த ஃபைவ் ஜி, இந்த காத்தை மேயறது, இந்த காத்தை கண்ட்ரோல் பண்றது, இது எல்லாமே இப்போ ஒரு முப்பது வருஷமா நடக்கிற சம்பவம். ஆனா நீங்க வாசிச்ச வசனம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பைபிள்ல உள்ள சம்பவம். அல்லேலூயா. நம்ம பைபிளை எப்படி பார்க்குறோம்? ஏதோ ஒரு ஓல்டு புக்கா பார்க்குறோம். இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியிலிருந்து இனி வரப்போற டெக்னாலஜி வரைக்கும் அதில் நூறு சதவீதம் ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறார். நீங்க தானியேல் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் அதுல தெளிவா சொல்றாரு, பூமியின் நான்கு திசைகளிலுமிருந்து நான்கு காற்றுகள் சமுத்திரத்தின் மேல் வீச கண்டேன்னு சொல்லிட்டு அடுத்த வசனம், நான்கு ஜீவன்கள் சமுத்திரத்திலிருந்து எழும்பி வர கண்டேன். நான்கு ஜீவன்களும் நான்கு ராஜ்யம்னு இருக்கு. இந்த காத்துக்கும் ராஜ்யத்துக்கும் மிகப்பெரியதான சம்பந்தம் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இப்ப நம்ம கிட்ட கிரியை செய்யுது, ஆகாயத்து பிரபு. கடைசி காலத்துல இந்த காத்து, விண்ட் ஃப்ரம் ஈஸ்ட், இந்த மீடியா எல்லாம் அவங்க தான் முழுக்க முழுக்க. இன்னைக்கு உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணணும்னா இந்த இன்டர்நெட்டையும் இந்த சேட்டிலைட்டையும் எவன் கண்ட்ரோல் பண்ண போறானோ அவன் கண்ட்ரோலில் தான் உலகம் போக போகுது கொஞ்ச நாளைக்கு. ஒபதியா புஸ்தகம் நாலாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, நீ வானத்துக்கு ஏறி நட்சத்திரங்களுக்கு நடுவே உன் கூட்டை கட்டினாலும் நான் உன்னை அங்கே இருந்து விழ பண்ணுவேன். இப்ப நட்சத்திரத்தை கூட்டுக்கு நடுவில் போய் நட்சத்திரம் கட்டிட்டாங்க. இப்போ வேர்ல்டு ஃபுல்லா சேட்டலைட் முழுக்க முழுக்க நம்மளை கொண்டாந்துட்டாங்க. காற்றுக்கு அதிபதி இக்காலத்தில் கிரியை செய்கிறது, கொண்டர் காற்றை பின்தொடர்கிறான். அற்புதமான தீர்க்க தரிசனம். கடைசி காலத்தில் இவங்களுடைய ஆளுகைக்கு தான் நம்ம உட்பட்டிருக்கிறோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம டெக்னாலஜி காலத்தில் வந்துட்டோம், பைபிளுக்கும் ஆண்டவருக்கும் சம்பந்தம் இல்லைன்னா நினைக்கக்கூடாது. இன்னைக்கும் உலகம் தேவனுடைய கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருக்கிறது. அதை தாண்டி யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நாம தான் இந்த காலத்தை மட்டும் பார்க்குறோம். ஆண்டவர் ஆறாயிரம் வருஷமா பூமியில் இருக்கிற எல்லா காலத்தையும் பார்த்து முடிச்சிட்டார்.
ஆதாம்ல இருந்து நம்ம காலம் வரைக்கும் அவர் பார்த்துட்டாரு. நம்ம தான் ஒரு முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம் இந்த உலகத்தை பார்க்குறோம். அதுலேயே நாம என்னமோ அந்த உலகத்தையே மொத்தம் தெரிஞ்ச மாதிரி நினச்சிக்கிறோம். நம்ம ஆண்டவர் தெரிஞ்சு தான் இந்த பூமியை இந்த லெவலுக்கு விட்டு வச்சிருக்கிறார். இன்னைக்கு காத்து அவர் கண்ட்ரோலுக்கு வரும் ஒரு நாள். காற்றை அதட்டுகிறவர் ஒருவர் இருக்கிறார். மேலிருந்து எல்லா கூட்டையும் கீழே தள்ளுவார். அதற்கு பிறகு சர்வ வல்லமை உள்ளவர் ஆளுகை செய்கிற காலம் ஒன்று வரும். அந்த பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் திருப்பி வாசிங்க பார்ப்போம். எவ்வளவு அழகா அந்த தீர்க்க தரிசனத்தை படிப்படியா கொடுக்கிறார் பாருங்களேன்.
எப்பிராயீம் காற்றை மேய்ந்து கொண்டற் காற்றை பின்தொடருகிறான்.
காற்றை மேய்ந்து கொண்டர் காற்றை பின்தொடர்கிறான்.
அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி அசீரியரோட உடன்படிக்கை பண்ணு
பொய்யையும் பொய்யையும் கேட்டையும் நாள்தோறும் என்ன செய்யறானா?
வர்த்திக்க பண்ணி.
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எப்ப இந்த மீடியா வந்துச்சோ பொய்யும் கேடும் நாள்தோறும் வர்த்திக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒன்னு பொய், இன்னொன்னு கேடு. இன்னைக்கும் எல்லாரும் ரொம்ப கேஷுவலா நம்ம ஒரு வார்த்தை சொல்றோம், இந்த டிவியால தாங்க வீடே நாசமா போகுது. அடுத்த வார்த்தை ஃபோனு ஃபோனு ஃபோனு. இந்த ஃபோனால தான் இந்த பையன் வாழ்க்கையே நாசமா போகுது. இந்த ஃபோனு டிவி ரெண்டுமே காற்றினால வந்தது தான். இப்போ ஒரு காலத்தில் டிவி இருந்துச்சு. அப்போ டிவி இருந்த காலத்தில் வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் நம்ம டிவியே பார்ப்போம். வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும். ஒளியும் ஒளியும்னு ஒன்று வரும். ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஒரு படம் வரும். அதுக்கப்புறம் அந்த டிவிக்கு மரியாதையே கிடையாது, அவ்வளோதான். ஆனால் இப்போ அப்படி இல்லை. பாட்டுக்கு ஒரு சேனல், மூவிஸ்க்கு ஒரு சேனல், நியூஸ்க்கு ஒரு சேனல், ஸ்போர்ட்ஸ்க்கு ஒரு சேனல், கார்ட்டூனுக்கு ஒரு சேனல், எல்லாத்தையும் மொத்தம் பண்ணி நாள்தோறும் பொய்யும் கேடு வர்றதெல்லாம் ஒன்று கேடான விஷயம் இல்லை, பாதி பொய். மீடியாவில் வர்றதெல்லாம் உண்மைன்னு நம்பிட்டீங்கன்னா உங்களை மாதிரி இன்னசென்ட் உலகத்துல யாருமே இல்லை. அதில் வர்றதுல எயிட்டி பர்சன்ட் பொய் தான் வருது இப்போ. ஏன்னா அவன் வேற வழி இல்லை, நியூஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவனும் என்ன செய்வான், முந்தி ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் நியூஸ் வரும், சாயங்காலத்தில் நைட்டில் வரும். இப்போ அப்படி இல்லை, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நியூஸ். அவனும் என்ன பண்ணுவான், இருக்கிற நியூஸே போட முடியாது. எது கிடைக்குதோ ஆறாயிரத்துலாம் கிடையாது. உடனே அந்த பழக்கம் உங்களுக்கு ஃபோன்லேயும் இருக்குது. சில ஆட்களுக்கெல்லாம் இந்த பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணின்னு அதோட அர்த்தம் என்னன்னு சொல்ல வச்சுன்னா மல்டிப்ளை பண்ணுறது. மல்டிப்ளை எப்படி பண்ணுறது? ஒரு நியூஸை அப்படியே குரூப்புக்கு ஃபார்வர்ட் பண்ணுறது. ஃபார்வேர்ட் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் வர்த்திக்க பண்ணி. ஒன்று கிடைச்சிட்டா போதும், ஐம்பது பேருக்கு அனுப்புறது. அது உண்மையா பொய்யா ஒன்றும் பார்க்கறது கிடையாது, அவ்வளோதான். அதுவும் ஊழியக்காரங்களை பற்றி ஏதாவது வந்துருச்சுன்னு வச்சுங்க, இமிடியட் ஃபார்வர்ட் பண்ணுறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்கு. அந்த உங்களை நம்பியே பேசுறதுக்குன்னு ரெண்டு பேர் இருக்கானுங்க.
நீங்க நல்ல செய்தி போடுங்க, அதை பார்க்கறதுக்கு நாற்பதாயிரம் பேர்னா, திட்டி போடுங்க, அதை பார்க்கறதுக்கு இருபதாயிரம் பேர் இருக்கான். ஏன், என்ன காரணம்? அதுல உண்மையா பொய்யா ஒன்றும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ஒருத்தன் போட்டிருக்கான், எம்டி ஜெகன் பிஎம்டபிள்யூ வாங்கிட்டாருன்னு. என் பையன் கேட்டான், என்ன காரையே காணும் அப்படின்றான். அவனை பொறுத்த வரைக்கும் என்ன நியூஸ், அவ்வளோதான். ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டே இருக்கணும், டெய்லி போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு மூல காரணம் யாருன்னா இந்த ஃபார்வர்ட் பண்ற ஆட்கள். அப்படியே உடனே ஃபார்வர்ட், உடனே ஃபார்வர்ட், உடனே ஃபார்வர்ட். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, பொய் சொல்றவனுக்கு என்ன தண்டனை உண்டோ அதே தண்டனை ஃபார்வர்ட் பண்றவனுக்கும் உண்டு. ஏன்னா நீ கேட்டை வர்த்திக்க பண்றவன், அவன் கேடும் பொய்யும் சொன்னவன், நீ வர்த்திக்க பண்றவன். நீங்க ஏதோ நான் தெரியாம தான் பண்ணிட்டேன்லாம் சொல்லாதீங்க. இந்த முதல் முதல்ல வாட்ஸ்அப்ல ஃபார்வர்ட் பண்ண ஆள் ஆள் யார் சொல்லுங்க? முதல் முதல்ல ஒரு கேடான விஷயத்த ஃபார்வர்ட் பண்ணவன் நோவோடைய பையன் காம் இருக்கான்ல, நோவோடைய பையன் காம், அவன் தான் போய் உள்ள ஒரு நியூஸை பார்த்தான். பார்த்த உடனே ரெண்டு பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டான். இப்போ கேட்டவன் மாட்டினானா சொன்னவன் மாட்டினானா? கேட்டவன் மாட்டல, அதை ஃபார்வர்ட் பண்ணால ஒருத்தன், அவன் தான் மாட்டினான். இதோட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? அவன் போய் பார்த்தான்ல, அவனுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோவாவுக்கும் ப்ராப்ளம் இல்லை, சேம் வியாபாரத்துக்கும் பிரச்சனை இல்லை. இந்த ஃபார்வர்ட் பண்ணா பாருங்க, அவன் மட்டும்தான் மாட்டி, அவன் மட்டும் இல்லை, அவன் சந்ததியே சபிக்கப்பட்டு போச்சு. இன்னைக்கு கடைசி காலத்துல நீங்க புரியாம ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க. உங்களை ஃபார்வர்ட் கத்தர் பண்ண சொன்னது ஒன்னே ஒன்று தான், நீங்கள் போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள்னு சொன்னார். நீங்க அதை சொல்றதுக்கு கூச்சம் இல்லை, நம்ம சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்க, அது எப்படி அவங்க ஒரு மாதிரி நினைப்பாங்க, அதை சொல்றதுக்கு கூச்சம். ஆனா மற்றவங்களை பத்தி பேசுறதுக்கு மட்டும் வாய் கூசவே கூசாது. சபைக்குள்ளேயே இப்படி இருக்கு. சபைக்கு வர்றது ஆராதிச்சு கர்த்தனை ஆராதிச்சு செய்தி கேட்கறதுக்கு, இங்க உட்காந்துக்கிட்ட இன்னொரு குடும்பத்தை பத்தி இன்னொருத்தர் பேசுறது, புறம் பேசுறது, புரளி பேசுறது. சபை முடிஞ்சு போகும்போது அங்கங்கேயா உட்காந்து பப்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே அடுத்தவனை பத்தி புரளி பேசுறது. ஒவ்வொருத்தனுக்கும் தலை மேல கத்தி தொங்குதுன்றது மட்டும் மறந்துடக்கூடாது. காமுக்கு வந்தது, கானானுக்கு வந்தது, உனக்கும் வரும், உன் பிள்ளைக்கும் வரும். இது நிஜம். நான் உண்மையை தான் சொல்லுவேன். நமக்கு தான் காலம் மாறுது, கர்த்தர் மாறாதவர். அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் கர்த்தர் ஒரே மாதிரி தான் இருக்கிறார்.
நம்ம தான் மாறிக்கிட்டே இருப்போம். ஏன்னா நம்ம மனுஷங்க, கர்த்தர் மாறாதவர். பேசுறவன் பேசிடுவான், அவனை பழுக்க விட்டு கர்த்தர் அடிப்பாரு, கூட நீயும் சிக்கிக்காத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். எதையாவது வருதா சுவிசேஷத்தை தவிர வசனத்தை தவிர வேற ஒன்றையும் ஃபார்வர்ட் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு நல்லது அல்ல. அடுத்து அந்த பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுது, நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி.
அசீரியரோட உடன்படிக்கை பண்ணுகிறான்.
கவனிங்க, இந்த கொரோனா நடுவுல, கொரோனாவுக்கு நடுவுல இஸ்ரவேலுக்கும் அசிரியருக்கும் உடன்படிக்கை நடந்துருச்சு. இதுக்கு பேரு ஆபிரகாம் அக்கார்டுன்னு பேர். இதான் ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டாயிரம் வருஷத்துல நடந்தது. இதுக்கு முன்னாடி அப்படி நடந்ததுக்காக எந்த விதமான இதுவும் இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை நடந்திருக்கு. ஆபிரகாம் காலத்துல அபிமெலேக்கு வந்து உடன்படிக்கை பண்றான். அடுத்து யா இவங்கிட்ட ஈசாக்கு கிட்ட அபிமெலேக்கு வந்து உடன்படிக்கை பண்றான். அடுத்து யாக்கோபு கிட்ட வந்து லாபான் உடன்படிக்கை பண்றான், சீரியா தேசத்துக்காரன். இதுக்கு அப்புறம் உடன்படிக்கை நடந்ததா நமக்கு எங்கேயுமே பைபிள்ல இல்லை. அசிரியரோடு கூட உடன்படிக்கை என்பது ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்துச்சு. சொல்லி வச்ச மாதிரி அரபு நாடுகள் ஏழு நாடுகள் சைன் பண்ணாங்க. இந்த நாடுகள் எல்லாம் அவங்களோட சைன் பண்ணி நெருங்கி வந்தாங்க. இந்த அரபு நாடுகள் நெருங்கி வந்தாங்கன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. ஐந்தாம் நூற்றாண்டுல இஸ்ரவேலை பத்தின ஒரு வெறுப்பு அவங்க மேல ஊத்தப்பட்டது, அரபியர்கள் மேல. அந்த வெறுப்பை சுமந்துக்கிட்டு ஆயிரத்தி ஐநூறு வருஷமா இருக்கிறாங்க யூதர்கள். இஸ்ரவேல்னா அவங்களுக்கு அப்படி ஒரு அருவருப்பு, அவங்க பிளட்லயே கலந்துருக்கு. அரபு நாடுகளுடைய பாஸ்போர்ட் இருக்கு, இருபத்தி ரெண்டு அரபு நாடுகள் இருக்கு. ஒரு அரபு நாட்டு கூட இஸ்ரவேலுக்கு போறதுக்கு அனுமதி கிடையாது. அந்த அரபு நாட்டுடைய பாஸ்போர்ட்ல ஃப்ரண்ட் பேஜில் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க, என்ன தெரியுமா? This passport is not valid for இஸ்ரேல்னு போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு வெறுப்பு. ஆனா அப்படியே அப்சைட் டவுனா மாறிச்சு ஒரு மூணே வருஷத்துல. இப்ப இஸ்ரவேலோட கூட உடன்படிக்கை பண்ணியாச்சு, சைன் பண்ணியாச்சு. ஆனா இது டெம்பரவரி, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இது டெம்பரவரி. திடீர்னு அத்தனை பேரும் இஸ்ரவேலுக்கு விரோதமா மாறுவான், மாறணும். அப்படி மாறினாதான் கடைசி யுத்தம் வரும். இவங்க எல்லாம் மாறுவாங்க, மாறி இஸ்ரவேலுக்கு விரோதமா எழும்பி வருவாங்க. இந்த அரபு நாடுகள் எல்லாம் சைன் பண்ணி இப்ப இவங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா இஸ்ரவேலோட கூட சமாதானமா போயிட்டே இருக்கிறாங்க. வசனம் சொல்லுது, எசேக்கியேல் முப்பத்தி எட்டுல எட்டாம் வசனத்துல, அவர்கள் சுகமாய் குடியிருக்கும் மலைகளுக்கு விரோதமாய் நீ வருவாய் அப்படின்னு. இப்ப இஸ்ரவேலர்கள் சுகமாய் குடியிருக்கிறாங்க, எல்லாரோடையும் உடன்படிக்கை பண்றாங்க. இஸ்ரவேல் விமானம் துபாய்க்கு போகுது, இஸ்ரவேல் விமானம் கத்தாருக்கு போகுது, கத்தார்ல இருந்து இஸ்ரவேலுக்கு வருது, துபாயிலிருந்து இஸ்ரவேலுக்கு வருது. ஒரு சமாதானம் பூமியில இருக்கு. இது நடக்கக்கூடாது, நடக்கக்கூடாது, நமக்கு நடக்கக்கூடாது இல்லை. இப்படி நடக்கும்போது யுத்தம் ஒன்று வரும், அதான் ஃபைனல். இப்போ அந்த சைன் பண்ணியாச்சு, ஆப்ரகாமிக் அக்கார்ட் அப்படின்னு பேர். இதுக்கு முன்னாடி என்ன ஒரு ஆச்சரியம்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் இவங்களை அப்படி பகையா பகைப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கூட இவங்க மேல அவ்வளோ வெறுப்பு இருந்துச்சு அரபியர்களுக்கு. திடீர்னு மனமாற்றம், சைன் எல்லாம் பண்றாங்க, எல்லாம் நடக்குது. ஆனால் இது டெம்பரவரி. திருப்பியும் சொல்றேன், இது டெம்பரவரி. இதே அரபு நாடுகள் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் ஒன்று கூடுவாங்க. சகரியா பனிரெண்டுல சொல்லப்பட்ட காரியம் நடக்கும். மூணு நாலு அஞ்சு வசனம் அடுத்து நடக்கும். இது ஓசியால உள்ளது, சகரியால உள்ளது பின்னாடி நடக்கும். கர்த்தர் சொன்னபடியே துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது. பனிரெண்டு ஒன்னு உடன்படிக்கை முடிஞ்சிருச்சு. அடுத்த காரியம் என்ன சொல்லுது? எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது. பனிரெண்டு ஒன்னு ஓசியா. எகிப்துக்கு யோசிச்சு பாருங்க, அரபு நாடுகள்ல இருந்து எண்ணெய் மற்ற நாடுகளுக்கு போகும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இஸ்ரேல்ல இருந்து எகிப்துக்கு என்ன போகுமா? இத்தனைக்கும் எகிப்துக்கிட்ட தான் சுயூஸ் கால்வாய் இருக்குது, கணவாய். அது வழியா தான் எல்லா கப்பலும் போகும். எகிப்து தனக்கு தேவையானதெல்லாம் அந்த கப்பல்கள்ல இருந்து வாங்கி கொள்ளும். ஏன்னா அவங்க நாட்டை தாண்டி தான் அத்தனை கப்பலும் போகணும். அப்படி இருக்கும்போது எகிப்துக்கு எண்ணெய் இஸ்ரவேல்ல இருந்து வருமா? இந்த இந்த ஓசியா தீர்க்க தரிசனம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது, மறந்துடக்கூடாது. இப்போ நம்ம காலத்துல கொரோனா பீரியட்ல எகிப்துக்கு எண்ணெய் இஸ்ரவேலிலிருந்து போச்சு. இதான் அந்த சைன் பண்ணி எகிப்துக்கு என்ன. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த திட்டத்துக்கு பேரு லேவியதான்னு பேரு. லேவியதான்னா பைபிள்ல கடல் பாம்புன்னு இருக்கு. ஏன் இதுக்கு கடல் பாம்புன்னு பேர் வச்சாங்கன்னா, இஸ்ரவேல்ல இருந்து எண்ணெய் கடல்ல பைப் வழியா எகிப்துக்கு போச்சு. ஓசியா பனிரெண்டு ஒன்னு நிறைவேறிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இஸ்ரவேலுக்கும் எகிப்துக்குமான சண்டை ஃபேமஸ். அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி நாசர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னார், இஸ்ரவேலை வரைபடத்தில் இல்லாதபடிக்கு நான் அழித்து விடுவேன்னு சொன்னார். இன்னைக்கு அந்த நாடு இவங்ககிட்ட எண்ணெய் வாங்கிட்டு இருக்குது. தேவன் சொன்ன தீர்க்க தரிசனம் நூறு சதவீதம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறி விட்டது. அல்லேலூயா. இதுல என்ன பெரிய ஆச்சரியம் தெரியுமா? இந்த காலத்தை, இந்த பர்டிகுலர் காலத்தை, எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படும் காலத்தை ஓசியாவின் காலத்திலேயே கர்த்தர் நிர்ணயித்திருப்பாரானால் அந்த காலத்தில் வாழ்ற உங்களையும் என்னையும் கர்த்தர் அப்பொழுதே நினைத்திருக்கிறார் என்று அர்த்தம். அல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு பெரிய தீர்க்க தரிசனம். எகிப்துக்கு இதுக்கு முன்னாடி இஸ்ரவேல்ல இருந்து எண்ணெய் போனதே இல்லை. ஓசியா காலத்துக்கு அப்புறம், ஓசியா காலத்துக்கு அப்புறம் முன்னாடி பைபிள் இல்லை, ஓசியா காலத்துக்கு அப்புறம் நடந்த சம்பவங்கள்ல எகிப்துக்கு எண்ணெய் போகவே இல்லை இஸ்ரேல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம காலத்துல தான் போகுது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி பைப்பொழியா போயிருச்சு. தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது. இது மூலமா ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
சூழ்நிலை ஆப்போசிட்டா இருக்கும், கர்த்தர் சொன்னது வேற விதமா இருக்கும். ஆனா கர்த்தர் சொன்னதுதான் நடக்கும். சூழ்நிலை படியே நீங்க பார்க்கக்கூடாது, கர்த்தருடைய வார்த்தையை மட்டும்தான் விசுவாசிக்கணும். சூழ்நிலை எகிப்துக்கு எண்ணெய் போகுமா? போகாது. ஏன்னா ரெண்டு எதிரி நாடு, ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. எப்போ வரைக்கும்? பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சே எப்பத்துல இருந்து சண்டை போடுறாங்க? பார்வோன் காலத்துல சண்டை போடுறாங்க. பார்வோன் காலத்துல சண்டை போடுறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஒரு நாள் இவங்ககிட்ட இருந்து எண்ணெய்க்கு போகும். அந்த வார்த்தையை நம்ம விசுவாசிச்சா இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி நடக்கும். அதே மாதிரி தான் கர்த்தர் நமக்கு சொல்ற வார்த்தையை நம்ம வாக்குத்தத்தத்தை உறுதியாக பிடிச்சிக்கிட்டோம்னா சூழ்நிலை எப்படி வேணா ஆப்போசிட்டா இருக்கும். சொல்றவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, அது எதுவுமே நடக்காது. கர்த்தர் சொன்னது மட்டும்தான் நடக்கும். அல்லேலூயா. மிக துல்லியமாக.